உங்களை மாதிரி வந்து ஃபுல் ஃபிளாக வந்து ஒரு டைரக்டருக்கு வந்து அந்த கிரியேட்டிவ் ப்ரெசன்ஸ் கொடுக்குறது வந்து நம்திங் கிரேட் வந்திருக்கிற அனைவருக்கும் மாலை வணக்கம் முக்கியமாக ப்ரெஸ் சோஷியல் மீடியா டெலிவிஷன் சேனல்ஸ் என்னோடய டார்லிங் குஷ்பு என்னோட இன்னொரு டார்லிங் விஜயாண்டி சுந்தர் சார் எல்லோருக்கும் வணக்கம் முக்கியமாக வந்து ஐ ஷு தேங்க் சார் சொன்ன மாதிரி ஜெம்னி ஸ்டுடியோஸ் வந்து திரும்ப வரணும் இன் ஃபுல் ஃப்ளெஜ் ஏன்னா வி ஆர் லேக்கிங் ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் டு பி வெரி ஃப்ரேங்க் உங்களை மாதிரி வந்து ஃபுல் ஃப்ளெட்ஜாக வந்து ஒரு டேரக்டருக்கு வந்து அந்த க்ரியேட்டிவ் ப்ரெசன்ஸ் கொடுக்கறது வந்து இஸ் சம்திங் கிரேட் நீங்கள் பேசு பேசுங்க ஒரு இன்சிடென்ட்டு சொல்கிறேன் ஜான் ஜான்வரியில் வந்து இந்த இந்த வருஷம் வந்து பெஸ்ட் ஆக்டர் அவார்டு கிடைக்கதோ இல்லையோ எனக்கு பெஸ்ட்டு சிங்கர் அவார்டு கிடைக்கும்னு நினைக்கிறேன் தேங்க்ஸ் டு விஜய் ஆண்டனி ஏன்னா ஒரு காமெடி நடந்தது இவங்க இவங்க ரெண்டு பேர் வந்து சுந்தர் சாரும் விஜயாண்ணி வந்து உள்ளே பேசிகிட்டு இருந்தாங்க ஜி இந்த பாட்டு வந்து ஒரு சிங்கர் பாடணும் அந்த சிங்கர் வந்து வித்தியாசமாக இருக்கணும் ஆனால் இனிமேல் வந்து பாடவே கூடாது வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லும் போது நான் டோர் ஓப்பன் பண்ணி பாருறேன் இவர் தான் பாடுறாரு அப்படின்னு சொன்னாங்க விஷால் சார் இந்த கதை சொன்னா அவங்க ரெண்டு பேரையும் மேலே கூப்பிட்ருலாமா நீங்க என்ன நினைக்கிறீங்க வை ரோன் ஸ்விட் ராவுன் அண்ட் ஹாவ் அ சேட் அவட் திஸ் ப்ளீஸ் வாங்கி